இதுதான் ரன்னிங் வயர். ரன்னிங் வயரை ஃபஸ்ட்டு இப்படி மடிச்சுக்கிட்டு அடுத்து ரெண்டாவது இருக்க இந்த வயரை எடுத்து இப்படி ஒரு சுற்று இப்படி சுற்றிட்டு திரும்ப அதே ரன்னிங் வயரை கீழ் பக்கமாக இப்படி மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு எடுத்தாலும் ரெண்டாவது வயரை, அந்த ரெண்டாவது வயரை இப்படி உள்ளே கொடுத்து வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்தோன்னா அழகான நாட்டு ரெடி ஆகிடும். இது பாருங்க, நல்லா இருக்கா? அவ்வளோதான். அடுத்து அதே இந்த எல்லோ கலர் தான் ரன்னிங் ஒயரு. உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் ரன்னிங் ஒயரை எல்லோ கலரில் மாற்றிட்டேன். அடுத்து இந்த இதை எடுத்து இப்படி மேலே போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கீழ் பக்கமாக மடிச்சுட்டு இது பிங்க் ஒயரை ரன்னிங் ஒயருக்குள்ளே கொடுத்து வெளியே எடுத்துடணும். எடுத்துட்டு ரன்னிங் ஒயரை டைட் பண்ணணும். அடுத்து திரும்பவும் ரன்னிங் ஒயரை மடித்து இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு எவ்வளோ ஹைட்டு தேவையோ அதுக்கு தக்கன நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். யாருமே லைவே பார்க்க மாட்டீங்க. சரி, யாராவது பார்த்துருவாங்க, நம்ம சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். யாருமே லைவ் பார்க்க மாட்டீங்க. பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்க்கெலாம் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்களாட்டிருக்கு. கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், செலிப்ரிட்டிஸ்லாம் மட்டும் வளர்த்து விட்டுறீங்கப்பா நீங்கள். சரி, என்னோடய உழைப்புக்கு கடவுள் ஊதியம் கொடுப்பாரு. நான் முயற்சியை கைவிட மாட்டேன். உங்களுக்கு வயர் கூட பின்னி காட்டுறேன். வேறு என்ன மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொன்னால் நான் அதுக்கு தக்கன உங்களுக்கு வீடியோ போடுவேன். ஏன்னா நான் டைலர் மிஷின் வீட்டில் வச்சுருக்கேன், எனக்கு தைக்க தெரியும். நான் என்னால் முடிஞ்ச நான் எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய வேலை செய்வேன். வீட்டு வேலையெல்லாம் நிறைய செய்வேன். எனக்கு ஒரு பையன் இருக்கான். நீங்கள்லாம் யோசிப்பீங்க, என்னடா ஜென்ஸு ப்ரொஃபைல் வச்சுட்டு இவங்க வந்து லேடி வந்துட்டு வாய்ஸ் கேட்குது அப்படி சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்காரர் என்னோடய ஃபேஸை காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் நான் என்னோடய வாய்ஸை மட்டும் கொடுக்குறேன். அதுவே ரொம்ப நாளாக பெர்மிஷன் இல்லை. அப்புறம் நான் தான் ரொம்ப போராடி இப்போ வந்துட்டு, ஐயோ நான் தான் இப்போ போராடி சரி வாய்ஸ் மட்டும் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன்.
எப்படி இருக்குது? இது எல்லோ கலர் தான், ஆனால் அது க்ரீன் கலர் மாதிரி தெரியுது பர்பிளோட சேர்ந்தோன்னு. நல்லா இருக்கா? இப்போ நான் எத்தனை போட்டிருக்கேன்? இதுதான் மூளை. இது முக்கோண ஷேப்பில் தெரியுதா? இதுதான் மூளை. மூளையிலேருந்து 1, 2, 3, 4, 4 அடுக்கு போட்டிருக்கேன். இதுதான் கூடையோட அடிப்பகுதி. அடியில் வந்து தொடப்ப குச்சி வச்சு போட்டிருக்கேன். அப்படின்னா தான் அடி ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு.